ஆவிக்குரிய ஜீவியம். அதனாலயா நல்லா எழுதிக்குங்க. நம்ம கிறிஸ்துக்குள்ள எப்படி இருக்கணுமா? அவனுக்கு நான் சொன்னேன், அவருக்குள்ள வளரணும், அவருக்குள்ள அவர் நம்மளுக்குள்ள கொடுத்த திறமையை வெளிப்படுத்தணும். அதனாலயா நமக்கு கொடுத்த மகிமையை வெளிப்படுத்தணும். கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். அதனாலயா அதுல நல்லா கவனிங்க. யோவான் மூணு எட்டு வாசிங்களேன். யோவான் மூணு எட்டு.
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாயா?
ஆ ஆ
ஆகிலும் இது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் இன்ன இடத்துக்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆவியினால் பிறந்தவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார்.
அல்லையா, நம்மெல்லாம் யாருங்க? ஆவியினால் பிறந்தவர்கள். அல்லையா, நல்லா கவனிங்க. என்னைக்கு நீ ஞானஸ்நானம் எழுந்தியோ, என்னைக்கு நீ கிறிஸ்துக்குள்ள வந்தியோ, அன்னைக்கு ஆவியான இறங்கினாரு அவன் மேல. அல்லையா, எனக்கு ஆவி இல்லை, எனக்கு வர இல்லை, வல்லமைன்னு சொல்லாத. கர்த்தர் உன்னை வழி நடந்துகிறார். அல்லையா, இயேசு ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஆவியானவர் வந்தாரா இல்லையா? அல்லையா, அல்லையா, அவர் உன் கூட வராரா இல்லையா? உன் கூட இருக்கிறாரா இல்லையா? நீ செய்யற ஜெபத்துக்கு நூற்றுக்கு நூறு பதில் கொடுக்கிறாரா இல்லையா? ஏன் எனக்குள்ள ஆவி இல்லை, ஆவி இல்லை, எனக்கு வெறுமையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னைக்கு நீ ஞானஸ்நானம் எழுந்தியோ அன்னைக்கு ஆவியான உனக்குள்ள வந்துட்டார். அலலையா, அலலையா, அலலையா. கர்த்தருடைய நாம மகிமை பண்ணணும். கர்த்தருடைய நாம மகிமை பண்ணணும். அதே நிஷாக்கா நல்லா நிமிடம் நிலமா. அலலையா. அதே ஒண்ணு யோவான் மூணு ஒன்பது வாசிங்களேன். ஒண்ணு யோவான் மூணு ஒன்பது.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஆ ஆ ஆ
அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
ஆ அல்லையா, நம்ம யாரால பிறந்திருக்கோங்க?
தேவனால்.
தேவனால். ஆண்டவரே, எனக்குள்ள பழைய வாழ்க்கை வேணாம், புது வாழ்க்கை தான். ஆவியானவரே எனக்குள்ள வாங்க, என்னோட பேசுங்க, என்னோட உறவாடுங்கன்னு என்னைக்கு நீ சொல்றியோ அன்னைக்கு ஆவியான வந்துருவாருங்களா. அல்லையா, ஆவியான என்ன செய்யறாரு? உங்க கூட வர வல்லவராக இருக்கிறார், உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார், உங்களை நிலமடைந்த வல்லவராக இருக்கிறார், உங்களை உருவாக்க வல்லவராக இருக்கிறார். ஆவியா கர்த்தரின் ஆவி எங்க உண்டோ அங்க தாங்க விடுதலை உண்டு.
அங்கதான் விடுதலை.
அல்லையா, ஆவியான யாரோட இருக்கிறாரு?
நம்மளோட இருக்கிறார், என்னோட இருக்கிறார்,
என்னோட இருக்கிறார், என்னோட இருக்கிறான்னு சொல்லுங்க. ஆவியானவர் யாரோட இருக்கிறாரு?
என்னோட இருக்கிறார்.
நம்மளோட இருக்கிறார். அல்லையா, நம்ம ஆவியானவனோட இருக்கும் போது ஆவியானவர் ஒண்ணு ஆவியில நடந்து வர நடந்த மாட்டாரா? பேய்கள் ஓடுமா ஓடாதா? நோய்கள் மறையுமா மறையாதா? உன் கண்ணுகளை மாறுமா மாறாதா?
மாறும்.
ஏன்னா ஆவியானவர் யாரோட இருக்கிறாரு?
ஏன்னா என் கூட இருக்கிறார்.
என்னோட இருக்கிறார். இல்லையா, கர்த்தரின் ஆவி எங்க உண்டோ அங்கதான் விழுந்தார்.
அங்கதான் விடுதலை.
நம்ம ஆவியானவர் நம்மளோட இருக்கும் போது உனக்கு ஜெயம்.
அல்லையா? உனக்குள்ள அற்புத அடையாளம் நடக்குமா? அதிசயம் நடக்கும். நீ வீட்டுல காலை வைக்கும் போது, இங்க இந்த பிரேயர்ல கலந்து வீட்டுல காலை வைக்கும் போது கர்த்தர் சிறையிரமான மாற்றம் போகிறார்.
ஆமென்.
உன் கடன் பிரச்சனை மாறும், உன் நோய்கள் மாறும், வியாதி மாறும், எல்லாம் மாந்து கண்ணால எரியும். வீட்டுல காலை வச்சு மாறு. அல்லையா? ஏன் தெரியுமா? ஆவியானவருக்கு அசுவாரதுனால அந்த அக்கினி உனக்குள்ள இறங்கி கிரியை செய்யா.
ஆமென்.
அல்லையா? அண்ணன் தினமும் அற்புத அடையாளம் இருந்தால தேவன் நடந்துக்கிறாருன்னா, அல்லையா, நம்ம நடந்தல பேய்கள் ஓடாத நாள் இருக்காமா? அல்லையா? அநேகம் பேர் வராங்க. ஆவியானவர் இல்லைன்னா இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, விடுதலை என்னால கொடுக்க முடியாது.
அசைவாடு.
அவர் தான் வழி நடந்தார், நம்ம வெறும் பாத்திரம் தான். அல்லையா? ஆவியானவர் தான் என்ன செய்றாரு? விடுதலை கொடுக்கிறார். நேற்று தினத்துல வல்லமை இறங்கினார். அல்லையா? அல்லையா? ரெண்டாவது, ஆவியை நம்ம உள்ள அசுவாடணும்னா நம்ம தேவனுக்கு என்ன செய்யணும்? நம்ம ஆத்மாவை ஒப்பு கொடுக்கணும். அல்லையா? அல்லையா?
அல்லேலூயா.
வாரத்துல ஒரு ரெண்டு நாளாவது உபவாசம் இருக்கணும். மாதத்துல ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம சபையில எந்த நாள் உபவாசம் நடக்குது சொல்லுங்க?
நாற்பது நாள், இருபது நாள், மாசம் மாசம் தானே பாஸ்டர்?
அல்லையா? மாசம் மாசம் நடந்துடும். வாரம் வர சனிக்கிழமை நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நாள் ரெண்டு நாள்,
சனிக்கிழமை நீ அரை நேரம் இருக்கிற, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் சாப்பிடாதான். இப்போ ரெண்டு நாள் வாரத்துல இருக்கிறேன்.
ரெண்டு நாள்.
அல்லையா? அந்த உபவாச நாளை நீ கண்டின் பண்ணி பார்த்துக்கிட்டே இரு. நீ அப்படியே நடந்துக்கிட்டே இரு. ஐயா, நீ எங்க போய் நிற்கிறியா? சாத்தான் ஓடுங்க, நோய்கள் மறையும். அல்லையா? இன்னைக்கு மூணு நாள் உபவாசம் இருக்கிறோம். அல்லையா? மூணு நாள் உபவாசத்துல நேற்று என்னென்ன ஆவி ஓடுச்சு? அல்லையா? மாந்திரிக ஆவி ஓடுது, மிக்கிர ஆவி ஓடுது, முன்னாடி வந்துருச்சு.
பின்னாடி
அல்லையா? அதெல்லாம் ஓடுது இயேசுகிறிஸ்துவின் நாமத்துல. அல்லையா? கர்த்தர் என்ன நாம என்ன செய்ய இந்த இடத்துல மகிமைப்படும்.
மகிமைப்படுவார்.
யார் உங்களை வந்தா ஓடுது, நம்மள வந்தா ஓடுது, நமக்குள்ள இருக்கிற ஆவியான வந்து ஓடுதுயா.
நமக்குள்ள இருக்கிற பெரியவர்.
அல்லையா? நம்ம கர்த்தருக்கு என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கைய ஒப்பு கொடுக்கணும்.
ஒப்பு கொடுக்கணும்.
நம்ம உபவாசம் ஜெபத்துல இவ்வளவு வகையான மிசாக்கு ஓவாது.
ஓடாது.
ஆவியான அசுவாடனா நம்ம என்ன செய்யணும்? தேவனுக்காக நம்ம என்ன என்ன செய்யணும்?
இழக்கணும்.
ஏற்கணும். நேரம் தான் செலவு பண்ணணும், நேரம் தான் செலவு பண்ணணும். நீ நீ சேக்கனால நிமிடம் சேக்கரலாமா? நம்ம நேரம் தான் செலவு பண்ணும்போது ஆவியானவர் நம்மளை என்ன செய்வாரு? வழி நடத்துவார். அல்லையா? ஆவியா நம்மளை என்ன செய்வாரு?
வழி நடத்துவார்.
மற்ற நேரம் மற்ற இடத்துல நம்மளை கொண்டு போய் விடுவார். அல்லையா? நீ என்ன செய்யணும்? தூங்கி ஏஞ்சி முப்பது நேரம் முடிச்சு ஆண்டவனை கேட்கணும், ஆண்டவரே இன்னைக்கு என்ன எனக்காக நான் என்ன செய்யணும்? உமக்காக நான் என்ன செய்யணும்? உன் நாம வந்து எங்க போய் சொல்லணும்?
உங்க நாமத்தை எங்க சொல்லணும்? அல்லையா அல்லையா.
அல்லேலூயா.
தேவ ஆவியான நம்மளை என்ன செய்வாரு? சின்ன பிள்ளைங்க டேய் கம்முன்னு இருக்கணும்.
வழிநடத்துவார்.
நல்லா கவனிங்க.
ரெண்டு பேரும் சத்தம் இல்லாத
என்ன செய்யணும்? தேவனை கேட்கணும். எத்தனை பேர் கேட்குறீங்க? எத்தனை பேர் கேட்குறீங்க? கேட்டீங்கன்னா ஆண்டு உனக்குள்ள இருக்கிற ஆவியான உன்னை சும்மா விட மாட்டார். உன்னை வாயாடையாக மாற்றுவார். நீ வந்தவனை பேசும்போது உன் சுயந்த பேச மாட்டேன். பேசுறது நீ எல்லாம் பரிசுத்த ஆவியானவர்.
ஆவியானவர்.
வந்தவனை போய் பேசும்போது உன்னை மறந்து அவர் வெளிப்படுவார். ஆவியான செயல்படுவார்.
அல்லேலூயா.
ஆவியான கரம் உன் மேல இறங்கும். இந்த ஆவியானவருக்கு என்ன செய்யணும்? நம்ம இடம் கொடுக்கணும் ஐயா. ஆவியான இடம் கொடுக்கணும். ஆவியானவர் நம்மளை நடந்த இடம் கொடுக்கணும். நான் உலக ஆசையில உலக சின்ன நம்ம இருக்கும் போது நம்மளால என்ன செய்ய முடியாது, அசைவாட முடியாது.
ஆசீர்வாதம். கிட்டி சேர முடியாது,
அல்லையா? கிண்ணி சேர முடியாது.
சேர முடியாது.
அல்லையா? ஏன்னா ஆவியானவன் தான். ஆவியானவர் எங்க உண்டாங்கன்னா கர்த்தரின் ஆவி எங்க உண்டா விடுதலை உண்டு.
விடுதலை, விடுதலை.
அது கீழே நல்லா கவனிங்க. ஆஹ் அஞ்சு அஞ்சு பதினெண்டு எடுக்கலாம். ஒண்ணு அவன் அஞ்சு பதினெண்டு.
தேவனால் பிறந்த என்னோ எவனோ பாவஞ்செய்வானென்று அறிந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ அல்லையா?
தேவனால் பிறந்தவன் தன்னைக் காக்கிறான்.
நல்லா கவனிங்க. தேவனால என்னைக்கு நம்ம பிறந்தா நம்மளை என்ன செய்யணுமா? காக்கணுங்க. அல்லையா? அல்லையா? நல்லா கவனிங்க. தேவ ஆவியானவர் அசுவாடும் போது நம்ம ஊழியத்துல நிறைய நடக்குதுங்க, நிறைய காரியங்கள் நடக்குது. அல்லையா? நீங்க மாந்திரிகெல்லாம் ஓடுதுன்னா, மாந்திரிகாவிலேருந்து தேவன் விடுதலை கொடுக்குறாருன்னா, மாந்திரிகாவிலேருந்து விடுதலை கொடுக்குறாருன்னா நம்ம நேரம் என்ன செய்யணும்? தேவனுக்காக ஒப்பு கொடுக்கணும்.
ஒப்பு கொடு, செலவு பண்ணு.
நேரத்தை செலவு பண்ணணும். அல்லையா? ஒரு சாட்சி மட்டும் சொல்லி நான் அடுத்த இதுக்கு போகிறேன். நல்லா கவனிங்க. ஒரு குடும்பம் வந்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் அஞ்சு பேர். ஆ நான் நண்பர் மாய்கராக்கி அண்ணா இது மாதிரி ஜோம் பண்ணணும்ண்ணா வாங்கண்ணா அப்படின்னு சொல்லும் போது அவங்களுடைய சூழ்நிலையே தலைகீழாக இருந்தது. நல்லா கவனிங்க. வீடு இருந்தும் அவங்க என்ன செஞ்சாங்க? ஏனாந்தாலும் நடக்க ஆரம்பிச்சாங்க. அல்லையா? அப்படின்னா அந்த ஜெபம் பண்ணும் போது அல்லையா என்னென்ன எத்தனை அவங்க கோயிலுக்கு போனாங்க, அத்தனை ஆவிகளும் அங்கே உள்ள இருந்தது. அல்லையா? நல்லா கவனிங்க. போய் ஜெபம் பண்ணும் போது அந்த குடும்பத்தை அழிக்க மூணு லட்சம் பேசி எழுபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் வாங்கினாங்க. அல்லையா? மூணு லட்சம் பேசி எழுபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் வாங்கினாங்க. அல்லையா? ஜெபிக்கும் போது மந்திராதி வராயா, எங்க கரூர்ல இருந்து மூர்த்திங்கிற மந்திரவாதி வரான். அல்லையா? வியாதி அந்த குடும்பத்தெல்லாம் வியாதி, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. அல்லையா? நம்ம ஊழியத்தை நம்ம ஜெபிக்கும் போது அல்லையா கர்த்தர் அந்த சிறையெல்லாம் மாத்தினார். அதை ஒன்று என்ன நம்ம செஞ்சாங்க? அல்லையா? என்ன நடந்துன்னு தெரியுமா? அந்த அந்த மந்திரந்தெல்லாம் சரி பண்ண பிறகு அவங்க எல்லாம் நல்லா இருந்தாங்க. அல்லையா? மீண்டும் இன்னொரு இடத்துல போய் செஞ்சாங்க. நம்ம இருக்கிற காவிரி அந்த ஓரம் ஓயாமரி சுடுகாட்டில் போய் என்ன செஞ்சாங்க? மறுபடியும் ஒரு மாந்திரம் வச்சாங்க. அதனாலயா அந்த மந்திரத்தை ஆண்டவர் ஏற்கினார். அதனாலயா மறுபடியும் என்ன செஞ்சாங்கன்னா, இன்னும் அந்த ஊழியக்காரன் நடந்தனவ எல்லாத்தையும் எரிக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த மந்திரம் யாரு பக்கம் திரும்பிடுச்சு?
ஊழியக்காரன்.
ஏன் பக்கம் திரும்பிடுச்சு. அதனாலயா என்ன திரும்பிடுச்சுன்னா, அந்த ஆவி சொல்லுது, ஏய் நீ எல்லாவையும் நீ எரிக்கிட்டு இருக்க, உனக்காக வடநாட்டுக்கு போயிருக்காங்க. யாரை காக்க?
ஊழியக்காரன்.
நான் சொன்ன அந்த ஆவின்ன, ஏய் ஒண்ணு விரட்டின மாதிரி ஏன் தேவ ஆவியான அதையும் விரண்டுவான்.
ஆமென்.
கையில கையை தண்ணி தேவனை மகிமை வருதுங்க.
ஹல்லேலூயா.
அதனாலயா யாருங்க ஜெயம் இருந்தது?
ஏசப்பா.
அல்லேலூயா. ஏங்க ஆவியானவர் உனக்குள்ள இருக்கும்போது இன்னைக்கு சொல்றேன், உன் முடிய கூட தொட முடியாது.
முடிய கூட தொட முடியாது. ஹல்லேலூயா.
அல்லையா? இயேசு உனக்குள்ள இருக்கும்போது என்ன வியாதி வரண்டுயா, என்ன மாந்திரிக வரண்டும், என்ன மிளிக்கனா என்னவா இருக்கணும், ஆவியான இருக்கும்போது உன் முடிய கூட தொட முடியாது. அல்லையா?
ஹல்லேலூயா.
இன்னைக்கு தேவ ஆவியா நமக்குள்ள அற்புத அடையாளம் செய்யலன்னா அது காரணம் யாருங்க?
நம்ம தான், நம்ம தான்,
இயேசுவா? நம்ம தான். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் தான் கொடுக்கல, சமைக்கு காரணம் வர முடியல. நீ கடன் மறைக்கிற அவமான நிந்தைகள் வருதுன்னா அது காரணம் யாருங்க?
நம்ம தான்,
யாருங்க?
நான் தான்.
ஏ நான் தான் சொல்லணும். அதனாலயா? ஏன்னா நம்ம சரியா இருந்தா ஆவியான அசைவாடுவார். நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்க வந்தோம்னா அது என்ன செய்யுது? உள்ள வந்து குண்டு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கு.
குட்டிகள்
ஒருவருக்கு ஒரு சண்டை பாருங்க, நல்லா இருக்கும். இந்த மாந்திரிக உள்ள குடும்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பேசி நல்லா சந்தோஷம் இருப்பாங்க. எப்படி சண்டை வருதுன்னே தெரியாது. அதனாலயா குண்டு கல்யாணம் பண்ணிடும். அதனாலயா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. அதனாலயா நம்ம ஏமா அப்படி இருக்கீங்கன்னா நம்ம நான் ஜெபம் பண்ணாதான் தெரியும் உள்ள வேற ஆள் இருக்கிறது. அதனாலயா நம்ம மாந்திரிக அதுக்கு என்ன சொல்ல இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கக்கூடாது. அதனாலயா கொடுக்கக்கூடாதுன்னா ஆவியானவர் யாரோட இருக்கணும்?
நம்மளோட இருக்கணும்.
நம்மளோட இருக்கணும். அதனாலயா இன்னைக்கு கர்த்தரின் ஆவி எங்க உண்டோ அங்கதான் விடுதலை.
அங்கதான் விடுதலை.
ஆவியான உன்னோடு இருக்கும் போது ஐயா அப்படின்னு சொல்றேன், உன் ஊழியத்திலும் சரி, உன் குடும்பத்துக்கும் சரி, உன் ஆசீர்வாதத்துக்கும் சரி, உன் கைவிட்டு சரி, எல்லா வேலையும் சரி, சாத்தானால தொட முடியாதுங்க.
முடிய கூட. ஹல்லேலூயா.
அதனாலயா ஒரு வழியா வரவன் ஏழு வழியா ஓடுவான்.
ஏழு வழியா ஓடுவான்.
அதனாலயா ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அக்கினி உன் குடும்பத்துல எரியும். அதனாலயா அக்கினி எரிந்து கொண்டே இருக்கும்.
ஹல்லேலூயா.
கர்த்தரோட அக்கினி உனக்குள்ள இருக்கிற பலிபீடம் அக்னி என்ன செய்யணுமா?
எரியும்.
எரிந்து கொண்டு இருக்கணும். அல்லையா? அல்லையா?
அலையில
பலிபீடம் எதுங்க? நம்ம தாங்க. நமக்குள்ள என்ன செய்யணுமா? அக்னி எரியணும், எரிஞ்சு கொண்டு இருக்கணும்.
எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆவியான என்ன செய்யணும்? அக்னினால் மிதிக்கணும், ஆவியில கமிக்கணும், அக்கில நெறிஞ்சு கமிக்கணும்.
மிதிக்கணும்.
இன்னைக்கு மாம்சமா என்னது, ஆண்டவரே என்னை விடுதலை ஆக்குங்க, குடும்பம் நல்லா இருக்கணும். நமக்கு நாம தான் நம்ம ஜெபம் பண்றோம், மற்றவங்களுக்காக என்ன செய்யல, ஜெபம் பண்ண முடியல.
வெது வெதுப்பு ஜெபிக்கல.
ஆமா, உனக்குள்ள இருக்கிற வரந்த நீ எப்படி மற்றவங்களை வெளிப்படுத்துவ சொல்லுங்களேன்? ஆவியான வரங்களை வல்லமை கொடுத்துருக்கிறாரு. அது எப்படி ஆவியானவர் உனக்குள்ள இருக்குந்த எப்படி வெளியே கொண்டு வருவேன்?
ஆண்டவர் மரக்கால வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
விளக்க கொழுந்து மரக்கால மூடி வைக்க கூடாது. அதனாலயா அது விளக்கு தண்ணி மேல வைக்கும் போது எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
எல்லாருக்கும் வெளிச்சம் வரும்.
அதே வேளையில உனக்குள்ள அக்கினி எல்லாருக்கும் பரவணுங்க.
அல்லேலூயா.
நீ அக்கினியை என்ன செய்யற? மூடி மூடி தான் வைக்கிற. மக்கா நான் வேலைக்கு போறேன், நான் வந்து என்ன செய்யறேன், உள்ள முன்னாடி வாழ்ந்துக்கிட்டு வீட்டிலே இருக்கிறேன். ஆவியானவர் எப்படி அசமாடுவாரு? உன் மிரக்கணம் எப்படி மாறும் சொல்லுங்க? எப்படி மாறும் சொல்லுங்க? சபைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? நம்மெல்லாம் சபைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? வருஷ கணக்கில் ஆகுது மனுஷன். ஆனா கனி கொடுக்க மாட்டோம். தேவனுக்காக கனி கொடுக்க மாட்டோம்.
கண்
அல்லையா? எனக்கு ஆசீர்வாதம் வேணும், வருஷம் ஆவி வேணும், எல்லாம் வேணும். ஆனா தேவனுக்காக நான் ஊழியம் செய்ய மாட்டேன். அல்லையா? அப்படின்னு தானே நம்மளோட நோக்கம். அல்லையா? ஐயா தேவனே சொல்லுக்காரையா, ஒரு மணி நேரம் வீழ்த்து இருக்க கூடாதா? அல்லையா? என்னது ஒரு மணி நேரம்?
ஒரு மணி நேரம்
இன்னைக்கு திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து ஒரு ஒரு வீக்கில் பிரேயர் வைக்கிறோம். அதனாலயா எல்லாரும் வீட்டுல கலந்துக்கிறீங்களா? ஒரு வீட்டுக்கு வந்தா இன்னும் அந்த வீட்டுக்கு வர மாட்டோம். அதனாலயா? ஏன்னா வாழ பசங்க நல்லா இருக்காது. அதனாலயா? ஐயா கண்ண சகோதரன் அன்பு கூறாதன்னு காணாத தேவனை எப்படி அன்பு கூறுவேன் சொல்லுங்களேன்? தேவன் சொல்ற ஆரம்பத்தில் வேண்டாம் அன்பனு விட்டா ஆரம்பத்துல உற்சாகமா ரட்சிக்கப்படும் அங்கிருந்து அங்கிருந்து ஓடுவோம், கொண்டாடுவோம்.
விட்டாய்
பக்கம் என்ன செய்யணும்? என்ன போகணும்? என்ன போகணும்? கண்ணுக்குள்ள என்ன செய்யுமா? அன்பு நனைஞ்சிரும்.
தணிஞ்சு போச்சு.
அதனாலயா உனக்குள்ள இருக்கிற அக்கினி எரிய விடணுயா. அதனாலயா எல்லா பிரேயர்ல நம்ம என்ன செய்யணும்? கலந்துக்கணும். எல்லா பிரேயர்ல கலந்துக்கணும். தேவனுக்காக ஓடணும். தேவனாம மகிமைப்படுத்தணும்.
சொல்லு.
உனக்குள்ள இருக்கிற அக்கினி எப்படி செயல்படுவேன் சொல்லுங்களேன்? மரக்கால மூடி வைக்க முடியுமா?
சொல்லுங்க? மரக்கால மூடி வைக்க முடியலாமா? விளக்கு தண்ணி மேல வைக்கலாமா? சொல்லுங்க. அல்லையா? ஐயா நான் சொல்றேன், என்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்தியோ அன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள வந்துட்டார். ஆவியானவர் எனக்குள்ள இல்லை அப்படியெல்லாம் சொல்லாதுங்க. உனக்குள்ள பண்ற ஜெபத்துல யோபு எப்படி ஆசீர்வதிக்க பண்ணாரு?
ஸ்னேக்
யோபுக்கு எல்லாம் போயிடுச்சு. அல்லையா? யோபுக்கு எல்லாம் இழந்துட்டாரு. மனைவி சொன்னிருக்கு, தூஷிந்து ஜீவனை விடுனுக்கு.
இயேசு ஜீவனை விடு.
அவர் என்ன சொன்னார் யோபு?
நன்மை தீ நன்மை பெற்ற நாம தீமையோ பெற வேணும்.
அவர் நம்பிக்கை வச்சாரு.
அல்லையா? ஐந்திய காலத்தில் பேசுறீங்க. அல்லையா? நினைச்சு நின்னாரா இல்லையா? ஆவியானவர் அவர் ஆசீர்வதித்தாரா இல்லையா?
ரெண்டு தடமா.
ரத்தனையான ஆசீர்வாதம் வந்தது. அல்லையா?
அல்லேலூயா.
ஏன்னா நான் சிநேகிதனுக்காக ஜெபிக்கும் போது அவனுடைய சிறை இரும்பு மாறிச்சியா?
ஜெபம் அவருடைய ஸ்நேகம் மாறிச்சு.
நீ யாருக்காக ஜெபம் பண்ற சொல்லு? யாருக்காக ஜெபம் பண்ற? வந்தவருக்காக ஜெபம் பண்றியா? வாச நீங்க வேற, என் குடும்பத்துக்கு என்னால ஜெபம் பண்ண முடியல.
அதே மாதிரி பண்ண முடியல.
அதனாலயா என் குடும்பத்துக்காக என்னால ஜெபம் பண்ண முடியல. எனக்கு போன் கால் வரும், ஐயா அன்னைக்கு நான் ஜெபம் பண்ணலையா, என் குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபம் பண்ணா கேட்குமா? உன் பிள்ளைகளுக்காக நீ ஜெபம் பண்ண கேட்குமா? நான் ஜெபம் பண்ண கேட்கும், இல்லைன்னு சொல்ல. ஆவியான இறங்குவார், இல்லைன்னு சொல்ல. நம்ம ஜெபம் என்ன? ஜெபம் தீபம் உனக்குள்ள எரியல. ஜெப தீபம் உனக்குள்ள எரியலைங்க.
எரியல,
அல்லையா? ஜெப அக்கினி இருக்கணும். இந்த பலிபீடங்கள் அணுதினமும் என்ன செய்யணும்?
எரிஞ்சுக்கிட்டே
அக்கினி எரிந்து கொண்டே இருக்கணும். அக்கினியை போட வந்த இப்போதே விரும்புகிறேன்.
பற்றி எரியட்டும்.
உனக்குள்ள ஜெப தீபம் எரிய என் தேவ ஆவியான விரும்புகிறார். எத்தனை பேர் விரும்புகிறீங்க? அதனாலயா வாரந்தோறும் பரிசுத்த எல்லாமே மெர்றோம், அன்னை மக்களை மேய்க்கிறோம். அந்த அக்கினி இதோட சரியா இருக்கா? வீட்டுக்கு போனா எரியும்னா.
வீட்டுக்கு போனா எரியும்.
அல்லையா? எரியணுமா வேணாமா? ஆவியான நமக்கெல்லாம் வரணுமா வேணாமா? அல்லையா? நம்ம விளக்கு கொளுத்தி எங்க வைக்கணுமா?
தண்ணியில
விளக்கு தண்ணி மேல உனக்குள்ள இருக்கிற அந்த ஃபயரு மற்றவங்களை தொடணும். அல்லையா?
எரிஞ்சுக்கிட்டே அலையிலு
அல்லையா? நல்லா கவனிங்க. உனக்குள்ள ஆவியானவர் இருந்தாருன்னா எப்படியா பேய் இருந்தாலும் நீ அவங்க கூட போய் நின்னாலே நம்ம ஊழியத்தில் நிறைய நடந்திருக்கு.
ஓடி போயிடும்.
அல்லையா?
அல்லேலூயா.
அல்லையா? சென்னையில ஒரு இடத்துல போய் செய்து கொண்டு இருக்கேன். நல்லா கவனிங்க. சென்னையில ஒரு இடத்துல செய்து கொண்டு இருக்கேன். ஊழியக்காரங்களாம் உட்கார்ந்துருக்காங்க. அல்லையா? செய்து கொண்டு இருக்கேன். ஒரு அம்மா எழுந்துருச்சு. அல்லையா? ஏய், நீ எப்படி உள்ள வந்த? என்னது, எனக்கு கொஞ்ச நாள் வந்திருக்கியா?
எப்படி உள்ள
உன்னால முடியுமா? அமைதியா இருங்க. அல்லையா? அல்லையா? என்னது அமைதியா இருங்க, அவ்வளவுதான்.
அமைதியா இரு.
அல்லையா? வாய கண்டினிச்சு. அல்லையா?
நேரம் முடிஞ்சோட சொல்லுது, நான் தான் தூக்கு மாட்டின ஆவின்னு. அல்லையா? எப்படியா நான் வர முடியாம உங்களை தடுந்தேன், எப்படியே கொண்டு வந்து என்னை விடுதலை ஆக்கினியே, இவ கூட இருந்து நான் நல்லா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தேன்னு இயேசுக்கு நாம ஓடுனே. அந்த அம்மா ஒண்ணு
ஓடிடுச்சு.
அல்லையா? அல்லையா?
அல்லேலூயா.
கர்த்தரை நாம் எங்க உண்டோ அம்மா நம்ம விடுதலை கொடுக்கிறவரா இருக்கணுமா?
அங்கதான் விடுதலை. வாங்கி வச்சுக்கணும்.
இன்னும் எனக்கு வரல, அபிஷேகம் வரல, அபிஷேகம் வரல, அபிஷேகம் வரல சொல்லிக்கிட்டு இருக்கணுமா?
கொடுக்கிறவங்களா இருக்கணும்.
நம்ம எழும்பணுமா வேணாமா?
எழும்பணும்.
எப்ப எழும்ப போறீங்க? அலையா? எப்ப எழும்ப போறீங்க? தேவனுக்காக எழும்புங்க.
எழும்புவோம் பாஸ்டர்.
அது என்னைக்கு? அல்லையா? தேவனுக்கு நமக்கும் நல்லா கவனிங்க, அவரு நம்ம இணையும் போதாமா. அதான் அழகா யோவான் பதினஞ்சுல சொல்றாரு, அவரு நம்மளை நினைத்திருக்கும் போதுதான் மிகுந்த கனி கனி கொடுக்க முடியும்.
கனி கொடுக்க முடியும்.
ரொம்ப மிகுந்த கனி கொடுக்கணும்னா அவரு நம்மளை எப்ப சேர்றாரு? பசங்க நான் திரும்ப ஜெபம் பண்ணியிருந்தாங்க. ஐயா நீ ஜோ ஜமிக்கிற ஜமெல்லாம்
கீழே கீழே வந்துடுது.
அது கொஞ்ச நேரம் என்னாது. அல்லையா? ஜமிக்கிற ஜமா விழுந்துரும்.
கீழே வந்துடுது.
மேல வந்து நடந்துருக்காங்க யாரும் தெரியுமா?
பிசாசு
அதான் வானமண்டல ஆவி. அல்லையா? உன் ஜம மேல போகாதபடி நடம் பண்ணிட்டு இருக்கு. நீ மாம்சங்களை கமிக்கும் போது அந்த கமம் என்னன்னு, நீ ஆவின நினைச்சு கமிக்கும் போது அந்த கமம் பரலோகம் எடுத்துங்க.
பதில் கிடைக்கும்.
கையை தண்ணி தேவனை மகிமைப்படுத்துங்க.
அல்லேலூயா.
அல்லையா? நம்ம ஆவில கமிக்கணும், மாம்சங்களை கமிக்கணுமா?
ஆவியில ஜெபிக்கணும்.
அல்லையா? ஆமிக்களை கமிக்காதாங்க.
பதில் கிடைக்கும்.
கர்த்தர் உனக்கு அற்புத அடையாளங்களை செய்ய அந்த வல்லமை கொடுப்பார்.
ஆமென். அல்லேலூயா.
நம்மளுடைய கம என்ன கமன்னா பாருங்க, ஆவியானவரே நீ சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, நல்லா நல்லா சாப்பிட பிள்ளையெல்லாம் சந்தோஷமா இருக்க உதவி செஞ்சிருக்கீங்க, உமக்கு நன்றி.
எது எதுக்கு நன்றி.
அதோட சரி. அதனாலயா இது ஜபமா சொல்லுங்க. மற்றவங்களுக்காக மருந்து பேசணும். தேவன் தேவன் என்ன செய்யணும்?
பரிந்து பேச தள்ளிய
ஐயா நமக்காக நிதானத்துல தேவன் மருந்து பேசுறாரா இல்லையா?
பேசினார் பாஸ்டர்.
சொல்லுங்கம்மா.
பேசினார்.
நீ செய்யற பாவங்களுக்காக, நம்ம செய்யற அக்கிரமங்களுக்காக நம்ம நம்மளை புரிந்து, ஆண்டவரே அப்பா என் பிள்ளை இப்ப மாறிடுவா, என் பிள்ளை இப்ப மாறிடுவா, இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க, இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க.
அனுதினமா பேசிக்கிட்டு இருக்காரு. நான் இப்ப மாறும், நாளைக்கு மாறும்
நமக்காக மருந்து பேசுறாரா இல்லையா?
பேசுறாரு.
அல்லையா? நீ மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறியா இல்லையா? மற்றவங்களாக ஜெபிக்காத உன் சிறை ரொம்ப மாறும். யாருக்காக ஜெபம் பண்ற? யாருக்காக ஜெபம் பண்ற? நம்ம குடும்பத்துல உன் தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறியா? ஆண்டவரே இந்த வீட்டுக்கு நான் பிரேயருக்கு போறேன், சமையல கூட வீட்டில் பிரேயர் நடக்குது, இந்த குடும்பங்களை ஆசீர்வாதிங்க, என் சம மக்களை இன்னும் பெருகணும், மளிகை சம இன்னும் மளிகை பெருகணும், சமைக்காக ஜெபம் பண்றியா? சொல்லுங்க.
பண்ண பாஸ்டர்.
ஆனா இந்துக்களை சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஊராம்பிள்ளை ஊண்டி வளர்ந்தா தாமுள்ள
தான் தானா வளரும்.
அல்லையா. ஐயா, உனக்காக நீ பக்கத்துல ஜெபமும் போல நீ மற்ற குடும்பத்துக்காக கவனி மாறு. உன் குடும்ப சிறை இரும்பு மாறுதா இல்லையான்னு மாற. உங்க மகன் என் குடும்பத்துக்காக என்னால கவனிக்க முடியல, இன்னிலேருந்து மாறு. ஆவியான உனக்குள்ள இருக்கணும்னா நீ என்ன செய்யணும்? மற்றவங்களுக்காக ஒரு ஜெப மீறனா ஜெப மீறாக மாறணுங்க.
ஜெபிக்கணும்.
அல்லையா? உனக்குள்ள இருக்கிற அக்னி எப்படி நீங்க மற்றவங்களுக்கு வெளிப்படணும் சொல்லுங்க? உனக்குள்ள அக்னி இருக்கு, இல்லை நான் சொல்லலை. இந்த அக்னியை வந்தவங்க எப்படி பார்க்கணும்? இது மாதிரி இயேசு நல்லவர்னு சொல்லி பாரு. ஊழியம் செய்ய இயேசு நல்லவருங்க, உனக்கு சுகமாக்க போறாருங்க, உன் நோய்களை மாற போகுதுங்க. என் சபைக்கு வந்து பாருங்க, என் சபையில அற்புத அடையாளம் நடக்குதுங்க. அநேக கேன்சர்கள் நீ மறைஞ்சிருக்கு. அதனாலயா நம்ம சபையில எமிக்க கேன்சர் மறைஞ்சிருக்கா இல்லையா? அலலையா ஆரோக்கியமாமே சாட்சி. அலலையா அலலையா கேன்சர் மறையுதா இல்லையா? அலலையா அந்த அற்புத அடையாளத்தை கொண்டு அந்த மயிரக்க வாங்கி கொண்டிருக்காரா இல்லையா? ஆமியார் அசுவாரா இல்லையா? அப்ப ஏன் எழும பண்றீங்க? ஏன் மற்றவங்களுக்காக ஜெபிக்க பண்றீங்க? இன்னைக்கு இன்னில அது முடிவு எடுங்கம்மா. மற்றவங்களுக்காக ஜெபிக்குங்க. மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது உன் சிறையிருப்பு மாறும், உன் அவமான நிந்தைகள் மாறும், உன் எண்ணங்கள் மாறும். அலலையா அலலையா. அதே வேலையில நல்லா கவனிங்க. ஒண்ணு யோவான் ஒண்ணு பன்னெண்டு வாசிங்க. ஒண்ணு யோவான் ஒண்ணு பன்னெண்டு.
பன்னெண்டா பாஸ்டர்.
ஆ வாசிங்க.
பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஆ ஆ ஆ அதனாலய்யா யாரே அவர் பாவங்களை மன்னிச்சு இருக்காரா இல்லையா?
ஏய்,
ஏங்க நம்ம பாவங்களை அவர் மன்னிச்சு இருக்காரா இல்லையா? நம்ம பாவங்களை மன்னிச்சு இருக்காரா இல்லையாங்க? யாரை தேடி இந்த உலகத்துக்கு வந்தாரு இயேசு?
பாவிகளை தேடி.
பாவிகளை தேடி வந்திருக்கிறாரு. ஐயா நம்ம எல்லாம் நல்லவங்களா?
பாவிலே பாவி, பிரதான பாவி.
பாவிலும் பிரதான பாவிகள். அலலையா. ஐயா நான்லாம் ஒரு நேரம் குடிகாரனா இருந்தேன். அலலையா. குடிகாரனா இருந்த அக்கா வந்திருக்காங்க, அக்காவுக்கெல்லாம் தெரியும். அலலையா. நல்லா கவனிக்க. ஒரு நேரம் நைட்டில் என்ன செய்வான்? கல்லு கம்பி வைக்கணுமாங்க. கல் திருண்டு கல் இறங்கி இறங்கி நாம என்ன செய்வோம்? குடிக்கிறோம். அலலையா. மக்கா குடிகாரனா இருந்தோம். ஆண்டவர் எனக்கு ஊழியக்காரனா மாத்திருக்காரா இல்லையா? அலலையா அலலையா. நம்ம பாவிகளை மன்னிக்கிற தெய்வங்க நம்ம தெய்வம். பாவத்தை மன்னிக்கிற சொந்த கண்ணு.
பாவம் அறியாதவர் அவரு. நம்ம பாவங்களை அவர் மன்னிக்கிறாரா இல்லையா? நம்ம நோய்களை நீக்குவாரா நீக்க மாட்டாரையா? ஐயா உங்க நோய் போமா போவாதையா அவனை ஒண்ணு இயேசுவை நம்பியா கர்த்தர் சிறையர் மணிக்கு மாத்த போறார். நீ இதே வந்து சாட்சி சொல்ல போறியா? இயேசுவை மாத்த போறார். அல்லையா? மனுஷனை நம்பி வரல. நல்லா கவனிங்க, ஊழியக்காரனை நம்பி தயவு செய்து வந்துடாதீங்க. அல்லையா? ஊழியக்காரன் எங்க ஊழியக்காரன் ஜெபம் பண்ணா நல்லா ஆயிடும். இயேசுதான் விடுதலை கொடுக்கணும். மனுஷன் முகந்த பார்க்கிறான் தேவனோ இருதயத்தை பார்க்கிறாரு.
இருதயத்தை பார்க்கிறார்.
அவர் இறங்கினா விடுதலை. நான் ஒரு கருவி, அவ்வளவுதான். அல்லையா? இன்னைக்கு எல்லாம் மறையுது, எல்லா நோயும் ஓடுது, பேய்கள் ஓடுது, மாந்திரிகம் ஓடுது. நம்ம ஒரு கருவி, அவ்வளவுதான். கருவியா இருந்து பயன்படுத்தினார். அதே நீர் சேக்க நடந்து மின்னந்த நடந்த சேக்க நடந்த ஆவியானவரே சுதந்திரம். அம்மா ஒரு கருவி. அல்லையா? தேவ ஆவியான என்ன செய்யறாரு? ஒரு கருவி. அல்லையா? ஆவியானவரே உங்க ரத்தமா மந்துங்க, அத்தனையாக மந்துங்க, உங்க புருஷனை வேணும் ஆத்மனை காப்பாற்றுங்க. இயேசு நம்மளா. அல்லையா? நம்ம ஒரு கருவி. அல்லையா? அல்லையா? அதுக்கெல்லாம் வாசியாமா?
பிதாக்களே, ஆதி முதலில் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
வினாக்களே. ஆ ஆ
வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஆ ஆ
பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஆ
பிதாக்களே, ஆதி முதலிருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அல்லையா? நம் பொல்லாங்களை என்ன செய்யணும் நம்ம? அல்லையா? அல்லையா? பொல்லாங்களை ஆவியான என்ன செய்யறாரு? ஜெயிக்க பண்ணி இருக்கிறார். அல்லையா? கர்த்தரை நாம மகிமை பண்ணணும். அல்லையா? அது கீழே அம்மா மூணு மூணு வாசிமா.
அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவனோ அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்ளுகிறார்.
ஆ ஆ அல்லையா? யார் சொந்தம் உள்ளவரு? அவர் பரிசுத்தருங்க. அல்லையா? இனிமேல் சொல்றாரு. அல்லையா? சந்தோஷமா இருங்கள்.
மறுபடியும் சந்தோஷமாயிருங்கள்.
மறுபடியும் சந்தோஷமா இருங்கள்.
அல்லையா? நல்லா கவனிங்க. நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா யார் நமக்குள்ள இருக்கணும்?
ஆவியானவர்.
ஆவியானவர் இருக்கணுங்க. அல்லையா? அல்லையா? ஆவியானவர் இல்லாத ஒண்ணுமே பண்ண முடியாதம்மா. ஆவியானவர் என்ன செய்யணும்? இருக்கு முடிச்சுக்கணும். அல்லையா? அல்லையா? ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் மூணுன்னு நினைக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் கர்த்தரை நாம் எங்க உண்டோ அது வாசிங்க.
கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
ஆ நல்லா காணுங்க ஐயா, உன் வாழ்க்கையில மறுபடியும் சொல்றேன், ஆவியானவர் வரணும்னா அல்லையா நம்ம என்ன செய்யணுமா? விட்டு கொடுக்கணும். என்னென்ன விட்டு கொடுக்கணும்? ஆவி, ஆத்மா, சரீரத்தை தேவன் என்ன செய்யணுமா? விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்கும் போது கர்த்தர் நம்ம சிறையை மாற்ற வல்லவரா இருக்கார். அலலையா, அலலையா. தேவ ஆவியானவர் நம்மளை என்ன செய்யறாரு? வழி நடந்த வல்லவரா இருக்கிறார். அல்லலையா. நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தரின் ஆவி எங்க உண்டோ அங்கதான் விடுதலை உண்டு. ஆமா, விடுதலை ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். கொஞ்சம் அப்படியே ஏஞ்சி நிக்கலாமா?